ஓம் சிம்மத்வஜாய் வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ காளி பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி உறையூர் வெக்காளி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள். இன்று காலை 10:25 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று பஞ்சமி விரத நாள். வாராகியம்மனை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று அதிகாலை 3:56 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, லாபகரமான நாள். நீங்கள் எடுக்கிற காரியத்திலெல்லாம் ஒரு முன்னேற்றம், புரோகிரஸை தரக்கூடிய நாள். வியாபாரத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் ஓட இருந்த சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் மறையக்கூடிய வாய்ப்புள்ள நாள். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஒரு திருப்புமுனையை, ஒரு டேர்னிங் பாயிண்டை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக அமையும். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், ஆசிரியராக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக, பிரின்சிபலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில பேருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் நல்லபடியாக நடக்கும். அரசு வேலை, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு இருந்த சில நெருக்கடிகள் குறையும். மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களிடையே இருந்த பிரச்சனைகள் கூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிராதேவி வழிபாடு. பிரத்யங்கிராதேவிக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
ரிஷப ராசி அன்பர்களே, கவலைகள் குறையும் நாள். ஏதாவது மனசில் ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப அலட்டிக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கியம்தான் பாதிக்கும். நடக்காத விஷயத்தை பற்றி அதையே நினச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நடந்தால் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி டேக் it easy பாலிசியில் போகணும். வேலையை பொறுத்தவரையிலே சில பேருக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பண்ணுறோம், பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணுறோம், சரியான ரெக்கக்னிஷன் இல்லையே அப்படிங்கிற ஒரு மனக்கவலை இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஸ்டீல், அயன் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் மன அமைதியை தரக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை நீங்கள் அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். குறிப்பாக கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருப்பவர்கள், அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபராக எடிட்டராக இருப்பவர்கள், கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்கள், ரேடியோகிராஃபர், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக தொழிலையோ உத்தியோகத்திலேயோ ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வரும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான டிஸ்கஷன்ஸில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாலை நேர இல்லை இரவு நேர பிரயாணத்தை பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
சிம்மராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல ரொம்ப ஸ்டப்னாக இருக்காதீங்க. ஆஃபீஸில் கலீக்ஸோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள், ட்ராவல்ஸ், டூர்ஸ், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே அதாவது தேவையில்லாத மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், மருத்துவ செலவுகள் வந்து போகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடும் காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. காலபைரவருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். வீட்டில் ஏதாவது ஒரு பொறுப்பு உங்கள்கிட்ட வந்து சேரும். ஏற்கனவே நிறைய பண்ணிட்டு இருக்கேன், இதோட இது வேறையா அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். என்ன பண்ணுறது, வாழ்க்கைனா அப்படி தான் இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம். சில விஷயங்களை அவர் நமக்காக நல்லது தான் சொல்றார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஜாபை பொறுத்தவரையிலே ஹெச்ஆர், அட்மின், ரிசப்ஷனிஸ்ட், டெலிகாலராக இருக்கிறவங்க, டெலிமார்க்கெட்டிங் செய்பவர்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்தி வந்து சேரும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். மாணவர்கள் படிப்பிலே கூடுதலாக அக்கறை செலுத்தணும். தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதை தவிர்க்கணும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். புது ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக முடியும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. இந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்து அப்படிங்கிற மாதிரி மனசில் சில பேருக்கு சில கவலைகள் இருக்கும். அது நல்லதுக்கே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில், அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பாக வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசாங்கம் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, அல்ல கான்ட்ராக்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அது மாதிரி குவாலிட்டி கண்ட்ரோல், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க நீங்கள். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள் சில பேருக்கு வெளிநாட்டு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் நல்லபடியாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபாடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி என்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. விசாக நட்சத்திரத்துக்கு முடிய போது, அனுஷத்துக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைக்கிறது, யாருக்காவது அட்வைஸ் பண்ண போகிறது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். சாப்பாட்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய ஃபுட். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. தாயினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷன் கொடுங்க. பெண்களை பொறுத்தவரையில் காதல் கை கூடும். ஆண்களை பொறுத்தவரையிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்கள் வெளியில் போகிற போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது மாதிரி வீட்டில் உள்ள பிரச்சனைகள், சீக்கிரட் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வரும். மாணவர்கள் பொறுத்தவரையில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். முயற்சி இல்லாமல் சும்மா உட்காந்துருக்க முடியுமா? கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சொந்தமாக ஒரு நம்ம வெஹிக்கிள் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு பைக், நல்ல பைக் வாங்கி நம்மளே ஓடணும் அப்படின்னு நினைப்பீங்க. திருமண மண்டபம், பார்ட்டிகால், மினிகால்லாம் நல்லபடியாக உங்களுக்கு புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்குரிய பணவரவிலே சில பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டிலே உள்ளவர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப ஸ்டப்னாக இருக்காதீங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. மெடிக்கல் துறையில் பணியாற்றுபவர்கள், மருத்துவத்துறையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான பலனை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்கும்.
மாலை நேரத்துக்கு பின்னர் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். குறிப்பாக கலைத்துறையினருக்கு அற்புதமான ஒரு நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், பார்ட்டிகால், மினிகால் வைத்திருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க, அக்கறையோடு இருங்க. விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அது கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதோ ரீசனால நின்று போயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து திரும்ப அது லோன் அப்ளை பண்ணி வேறொரு ப்ராஜெக்ட் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, உற்சாகமான நாள். பாசிட்டிவாக இருப்பீங்க. இந்த விஷயத்தை நான் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தெம்பு, தைரியம், வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய நாள். நிலம், இடம், மனை, காணி, பூமி சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். ஷாப்பிங் போவீங்க. ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் சில குழப்பங்கள் வரும், அதுக்கு நல்ல தீர்வும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். குறிப்பாக CA, ICWA, CFA, ACCA, CAMA போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏற்றமும் இறக்கம் இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மீனராசி என்பர்களே, செயலால் முன்னேறும் நாள். ஆக்டிவிட்டி இருந்தால் தான் ப்ரோக்ரஸ் இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டியும் சும்மா உட்காந்துருந்தா ஏதாவது நடக்குமா? நடக்காது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வந்து சேரும். சில பேருக்கு எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். கலைஞர்கள் பொறுமையாக இருந்து சாதிக்கணும், அவசரப்படக்கூடாது. ஒரு புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறோம், அதுக்குள்ள சப்போர்ட் நமக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடும், நல்லபடியாக நடக்கும். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது ரொம்ப விசேஷம்.
மாலை நேரத்திலே பிரயாணங்கள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக ஏதாவது அவசரமாக எமர்ஜென்சியாக போகணும்னா போய்க்குங்க. அதுபடி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். காதலர்களுக்கும் அருமையான நாள். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களுடன் சில தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் வரும், அவாய்ட் பண்ண பாருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற 4, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண். ராஜராஜேஸ்வரி அம்பாளை மாலை நேரத்தில் வழிபடுவது ரொம்ப விசேஷம். நன்றி, வணக்கம்.